ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். ஒரு முறை உங்கள் குலதெய்வத்தை இப்படி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வத்தோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு உடனே கிடச்சி தீரவே தீராதுங்கிற பிரச்சனை கூட ஒரே நாளில் தீரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த குலதெய்வ வழிபாட்டை பற்றி தான், அதுவும் பெரியவா சொன்னதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மள பல பேர் சந்திக்கக்கூடிய பண கஷ்டமாக இருக்கட்டும், வறுமையாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், திருமணம் தள்ளி போகிறது, குழந்தையின்மை, இது மாதிரி நம்ம சந்திக்கக்கூடிய அன்றாடம் சந்திக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் நான் சொல்கிற இந்த வழிபாட்டை பண்ணலாம். ஒரே நாளில் ரிசல்ட் கிடைக்கும். இந்த பதிவை முழுசாக கேளுங்க. நிச்சயமாக நான் சொல்லியிருக்க விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு இந்த வழிபாடு கண்டிப்பாக பலன் தரும். பெரியவா வாழ்ந்த காலத்தில் பெரியவா வந்து ஊர் ஊராக போய் சாதுர்மாசிய விரதம் இருக்கிறது வழக்கம். அப்படி ஒரு நாள் இருக்கிறப்ப ஒரு கிராமத்தில் பெரியவா தங்கியிருக்கிறாங்க. ஒரு விவசாயி பெரியவாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டு வந்து சந்திக்கிறாரு. அவரை பார்த்தாலே தெரியுது, துளி கூட அவருக்கு உற்சாகமே இல்லை. முகத்தை பார்த்தாலே இருளடைஞ்சு போயிருக்கு. வாயை திறந்து அவர் தான் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. பார்த்த மாத்திரத்திலேயே அவரோட கஷ்டம் என்னன்னு பெரியவாவுக்கு புரிஞ்சிருச்சு. இருந்தும் அந்த விவசாயி, சாமி ஏண்டா உயிரோடு இருக்கோம்னு இருக்கு, பேசாமல் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட தோணுது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில போராட்டம் இருக்கும், ஆனால் என் வரையில போராட்டமே வாழ்க்கையா இருக்கு அப்படின்னு தன்னோட அந்த கஷ்டத்தை சொல்லி அழறார். இன்னைக்கு நம்மள பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். இதைத்தான் அவரும் சொல்றார். பெரியவா ஒன்னே, உன் குலதெய்வத்துக்கு ஒழுங்கா பூசெல்லாம் செய்றியா? குலதெய்வமா அப்படின்னா சரிதான், உன் குலதெய்வம்னா ஏதுன்னே தெரியாதா? ஆமா சாமி, வியாபார விஷயமா என் முன்னோரெல்லாம் பர்மா போயிட்டாங்க. பல காலம் அங்க இருந்துட்டு திரும்பி வந்த குடும்பம் எங்க குடும்பம். என் பாட்டன்ல ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை. அவங்க பிள்ளையில பார்த்து அப்படியே வந்துட்டாங்க. நாங்கெல்லாம் அந்த வழியில வந்தவங்க தான் அப்படின்னு அவர் சொன்னதும், உன்னோட முன்னோரில் யாராவது இப்போ உயிரோட இருக்காங்களா? ஒருத்தர் கிராமத்துல இருக்காரு, என் அப்பா வழி பாட்டன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட போய் உன் குலதெய்வத்தை பற்றி கொஞ்சமாவது கேட்டுட்டு வா. ஏன் சாமி, அந்த சாமி எதுன்னு தெரிஞ்சு கும்பிட்டாதான் என் பிரச்சனை தீருமா? அப்படிதானே வச்சுக்க. ஏன் என்ன சாமி, நீங்கள் ஊரில் எவ்வளவோ கோயில் இருக்குது, அங்கெல்லாம் சாமிங்க தான் இருக்குது, அப்போ அதுக்கெல்லாம் சக்தி இல்லையா? நான் அப்படி சொல்லவே இல்லையே. இப்போ இந்த சாமி ஒன்றை கும்பிட சொல்லாமல் குலதெய்வத்தை தெரிஞ்சுட்டு வர சொல்கிறீங்களே, காரணமாக தான் சொல்கிறேன். ஓட்ட பாத்திரத்தில் எவ்வளோ தண்ணி பிடிச்சாலும் நிற்காது. நீ என்ன மாதிரி எதுவும் வேண்டாங்கிற சன்னியாசி இல்லை, வாழ்வாங்கு வாழணும்னு விருப்பப்படுற குடும்பஸ்தன். எனக்கு பாத்திரம் கூட தேவையே இல்லை. ஆனால் உனக்கு பாத்திரம்தான் பிரதான தேவை. பாத்திரம் இருந்தால் தானே எதையும் அதில் போட்டு வச்சிக்க முடியும். அப்படிப்பட்ட பாத்திரம் ஓட்டையாக இருந்தால் அதில் எதை போட்டாலும் அந்த ஓட்டை வழியாக வெளியே போகுமா? போகாதா? அப்போ குலதெய்வம்னா பாத்திரமா சாமி? அது தெரியாதால ஓட்டை பாத்திரம் ஆயிடுச்சின்னு சொல்ல வரீங்களா? நீ கேள்வி கேட்காம உன் குலதெய்வம் எதுங்கிறத தெரிஞ்சு அந்த குலதெய்வத்தை தேடி போய் சாஷ்டாங்கமாக உடம்பு தரையில் படுற அளவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வா, உனக்கு அப்புறமா விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரியவா அவரை அமுச்சு வச்சிடுறாங்க. ஒரு 10 நாள் கழித்து, சாமி நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன். எங்கள் குலதெய்வம் பேச்சாயிங்கிற ஒரு அம்மன், அதோட கோவில் வந்து ஒரு மலையடிவாரத்தில் இடிஞ்சு போய் கிடந்துச்சு. யாருமே போகாமல் விட்டதால் கோயில் ரொம்ப புதர் மூடி போச்சு. நானும் என் மக்களும் போய் புதரெல்லாம் வெட்டி எரிஞ்சிட்டு அங்கே ஒரு நடுகல்லு தான் பேச்சாயி. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அது மேலே பாலை ஊற்றி அபிஷேகம் செஞ்சு கற்பூரம் காட்டி கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சபாஷ், அந்த கோயிலை நல்லபடியாக எடுத்து கட்டு, தினசரி அங்கே விளக்கு எரியும்படி பார்த்துக்க, உன் கஷ்டமெல்லாம் தானாக நீங்கிடும். பேச்சாயி பூவும் பொட்டுமா ஜொலிச்சா உன் குடும்பமும் ஜொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவா. சாமி, நிறைய விளக்கமெல்லாம் சொல்கிறதா சொன்னீங்க, எதுவுமே சொல்லலையே. அடுத்த வருஷம் இதே தேதிக்கு வா, அப்போ சொல்கிறேன், நான் சொன்னதை மறந்துடாத, பேச்சாயை மட்டும் விட்டுடவே விட்டுடாத அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவா. அவரும் அப்படியே செய்கிறாரு. ஒரு வருஷம் ஓடுது. அவரும் பெரியவாவை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் கழித்து திரும்பி வர்றாரு. இந்த முறை வர்றப்ப ஏதோ முன்ன மாதிரி வறுமையிலையோ முகம் களையிழந்து போயெல்லாம் வரல. பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கட்டியிருக்கிறார். ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கிறாருன்னு பார்த்தாலே தெரியுது. பெரியவாவை பார்க்க வரும்போதே தட்டு நிறைய பூ பழம் இதோட கொஞ்சம் பணம்லாம் எடுத்துகிட்டு வந்து பெரியவா முன்னாடி நிற்கிறாரு. சாமி, இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன், பேச்சாயி புண்ணியத்தில் பிள்ளைங்களும் எல்லாம் நல்லா இருக்கு, இதுக்கு வழிகாட்டினது பெரிய சாமி நீங்கள் தான். ஆனால் எனக்கு விளக்கத்தை மட்டும் இன்னும் தரலாமல் இருக்கீங்க, அந்த அதிசயம் எப்படி சாமி நடந்தது அப்படின்னு கேட்டார். பெரியவா வந்து தன் திருவாய் மலர்ந்து அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அது குலதெய்வம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி, அதோட சக்தி என்னங்கிறத பற்றி சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாம் வணங்கி வந்த தெய்வம் தான் குலதெய்வம். முன்னோர்னா நமக்கு முன் பிறந்த எல்லாருமே முன்னோர்கள் தான். ஆனால் இங்கே முன்னோர்கள்னா நாம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்களை தான் கணக்கில் எடுத்துக்கிறோம். இந்த தந்தை வழி பாட்டன்மார்கள் வரிசையில் மிகப்பெரிய ஒழுங்கு ஒன்று இருக்குது. நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிச்சா அதை உணரலாம். அதுதான் கோத்திரம். இது ரிஷி வழி பாதைன்னு சொல்லுவா. பிற கோத்திரத்திலிருந்து பெண்கள் வந்து இந்த வழிப்பாதையில் நம்ம தாத்தாவுக்கு வாழ்க்கை துணையாக கைப்பிடிச்சிருப்பாங்க. எந்த காரணம் கொண்டும் ஒரே கோத்திரத்தில் பெண் சம்பந்தம் ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. இதனால் ரிஷி பரம்பரையானது சங்கிலி கண்ணி போல அறுபடாம ஒரே சகோதரத்தோட வந்த மாதிரியே இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயம். அடுத்து இவங்க அவ்வளவு பேருக்குமே நட்சத்திரம் வேறா இருந்திருக்கும், உடல் அமைப்பு வேறா இருந்திருக்கும், குணப்பாடுகள் எல்லாம் வேறா இருந்திருக்கும். இதுதான் இயற்கையும் கூட. ஆனால் கோத்திரம் மட்டும் வழி மாறாதபடி இவர்கள் எல்லாம் நம் குலதெய்வம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அதை கை கூப்பி தான் நின்றுப்பாங்க. தலைமுடி கொடுத்துருப்பாங்க, காது குத்திருப்பாங்க. இது வழி வழியாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த உலகத்தில் 1000 கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் அவங்க போயிருக்கலாம், போகாமலும் இருக்கலாம், அதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு நாம் பக்தின்னு ஒன்று இருக்கிறத அறிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட பால்ய வயசுலேயே நம்மளோட அப்பா அம்மா நம்மளை அங்கே கூட்டிகிட்டு போய் வணங்க வச்சுருப்பாங்க, காது குத்திருப்பாங்க, அங்கே போய் தான் நமக்கு மொட்டை அடிச்சிருப்பாங்க, முடி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு குலதெய்வம்னு ஒன்று இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அங்கே கொண்டு போய் நம்மளை நிப்பாட்டியிருப்பாங்க. ஒரு மனுஷன் பிறக்கிறதுக்கு பின்னாடி இப்படி ஒரு பரம்பரை இருக்குது அப்படின்னு கூட தெரியாமல் அதிகபட்சம் 2 பாட்டம் பாட்டி பேருக்கு மேலே நமக்கு தெரியாமல் போயிடுது இல்லையா? ஒரு குடும்பத்தை பொறுத்தவரையில் அந்த இறைசக்தி குலதெய்வமாக அவங்களுக்குள்ள ஒரு பேர்லயே இருக்கு. இப்படி சொல்றது கூட தவறு. வெளிப்பட வழிவகை செய்யப்பட்ட அது யாரால? நம்ம முன்னோர்கள். அவர்கள் யாரு? நம்மளோட தொடக்கம். நாமெல்லாம் யாரு? அந்த தொடக்கத்துல தொடர்ந்து வந்தவங்க. நாம வேற, அவங்க வேற இல்லை. இந்த வழியில ஒரு மூட்டை மூட்டையா ஒருத்தர் வந்து புண்ணியத்தை சேர்த்திருக்கலாம், இன்னொருத்தர் பாவமே கூட பண்ணிருக்கட்டுமே. நாம் அங்க போய் நின்ன உடனே பிரத்யேகமா அந்த இறைசக்தி வெளிப்படும் போது, அதை நாம தொழும்போது அவங்கெல்லாம் பித்ருக்களாக இருந்து விண்வெளியிலிருந்து நம்மளை பார்க்குறாங்க, நாம ஆசீர்வதிக்கப்படுறோம். இது எத்தனை தூரம் பார்வையோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம். இதனால அவங்க நம்மளோட சந்ததிகள் என்ன கேட்டு வந்திருக்கோ, என் சந்ததிகள் வந்து அந்த கஷ்டத்துலேருந்து வெளிவரணும்னு மேலிருந்து நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. யார் ஒருவன் குலதெய்வத்தை தொடர்ந்து சரியாக வழிபடுறானோ அவன் பெரிய பூஜையோ வழிபாடோ தானமோ தர்மமோ பண்ண வேண்டாம். ஆனால் அவனுக்கு இந்த அத்தனை கிரகங்களும் அத்தனை தெய்வங்களும் துணை நிற்கும் அப்படின்னு பெரியவா சொல்லுவாங்க. இப்போ குலதெய்வத்தோட அந்த அருள் என்ன, அதை ஏன் வழி பண்ணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்னன்னு பெரியவா சொல்லிட்டாங்க இல்லையா? ஆனால் இதுக்கு சில முறைகள் இருக்குது. நான் நிறையா சொல்லியிருப்பேன், இப்படி பண்ணி பாருங்க, அப்படி பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு மாதிரி இருக்கணும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எந்த வேண்டுதலும், உங்களோட கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு வேண்டுதல் இருக்குது. அதுதான் வந்து இது. என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் வந்து ஆண் தெய்வம். இப்போ வந்து உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா ஒரு அமாவாசை வந்து பகல் அமாவாசை இருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் அமாவாசை இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்போ போக முடியுமோ அப்போ ஒரு வாழை இலை வாங்கிக்கிங்க. வாழை இலை, அதுக்கப்புறம் 9 தேங்காய் நம்ம உடைக்கிறோம் இல்லையா, அந்த 9 தேங்காயும் உடச்சி 9 மூலி, தேங்காய் மூலியாக எடுப்போம் பார்த்தீங்களா, தேங்காய் மூடி விளக்கு போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த தேங்காயை 9 மூடியாக இப்போ நீங்கள் வந்து வாழை இலையில் வச்சிங்கன்னா அந்த 9 தேங்காய் மூடியும் நிற்காது. அதுக்காக என்ன பண்ணீங்கன்னா பச்சரிசி கொஞ்சமாக அது நிற்கிற மாதிரி வாழை இலையில் பரப்பி அது மேலே அந்த தேங்காய் மூலியில் வச்சு அது மேலே சுத்தமான பசுனை ஊற்றி திரி போட்டு, பஞ்சு திரி போட்டு மனமுருகி உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லி, நான் இந்த கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை, நான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறேன், உன்கிட்ட வந்து சொல்கிறேன், நீ மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும், இல்லை நீ மட்டும்தான் இதுலேருந்து என்னை மீட்டு வர முடியும்னு சொல்லி மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு அன்னதானம், ஒரே ஒரு சாப்பாடாக கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை இல்லைனாலும் உங்களால் சாப்பாடு வந்து பண்ண முடியாது அப்படின்னா கூட வீட்டிலேருந்து சாப்பாடு கூட கொண்டுட்டு போய் கொடுங்க. இல்லை ஒரு சின்ன ஒரு அன்னதானம், ஒரு நாய்க்கு பிஸ்கட் போடுறது கூட அன்னதானம் தான். உங்களால் முடிஞ்ச ஒரு உணவு கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது, அது அவ்வளோதான். ஒரு வேளை இது உங்களோட பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், பௌர்ணமி. இப்போ நீங்கள் வந்து அங்காள பரமேஸ்வரி, மாரியம்மன் இந்த மாதிரி தெய்வம்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பௌர்ணமி பகலில் வருதான்னு பாருங்கள். நீங்கள் வந்து பஞ்சாங்கம் படிங்க, இல்லைனா ஏதாவது ஒரு கேலண்டரில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் இத்தனை மணி நேரம் வரைக்கும் கூட பௌர்ணமி இருக்குன்னு போட்டிருக்கும். அது பகலில் இருந்தாலும் சரி, இரவுல இருந்தாலும் சரி, அந்த திதி இருக்கிற நேரம், அமாவாசை திதி இருக்கிற நேரம் ஆண் தெய்வத்தையும் பௌர்ணமி திதி இருக்கிற நேரம் பெண் தெய்வத்தையும் அதே மாதிரி தான் ஒரு இலை போட போகிறீங்க. 9 மூலி தேங்காய், மூடியை தான் நான் மூலின்னு சொல்கிறேன், நீங்கள் எதாவது நினச்சிக்காதீங்க. அப்படி உடச்சோடனே ரெண்டாக வருது பார்த்தீங்களா? ஒரு தேங்காய் உடைச்சா 2 மூடி கிடைக்கும். 9 தேங்காய் உடச்சிங்கன்னா 10 கிடைக்கும். ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுட்டு 9. இப்போ சரியாக வாழை இலையில ஸ்ட்ரைட்டாக நிற்காது. கொஞ்சமாக அரிசியை பரப்புனீங்க அப்படின்னா அந்த அரிசி மேலே ஈஸியாக நிற்க வச்சிட முடியும். சுத்தமான நெய் ஊற்ற போகிறீங்க, பஞ்சுத்திரி போட போகிறீங்க. இப்போவும் சாமியை பார்த்த மாதிரி ஏற்றலாம், இல்லைன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஏற்றலாம். உங்கள் தெய்வம் வந்து எந்த பக்கம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சன்னதி வடிவமைக்கப்பட்டிருக்கும். சில தெய்வம்லாம் மேற்கு பார்த்துலாம் இருக்கும். அப்போ சாமியை பார்த்து ஏற்றலாம். சில சமயம் வந்து இல்லை உங்களுக்கு அது இதாக இருக்குன்னா கிழக்கு பார்த்து, எப்பவும் வழக்கமாக ஏற்றுற முறை வந்து கிழக்கு பார்த்து ஏற்றணும். ஏற்றிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் போதும். போகும்போது ஒரு விஷயத்த மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்கள் கோயிலுக்கு தேவையான நல்லெண்ணெய், எப்பவுமே சொல்கிறது தான், நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுங்க. சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பதார்த்தங்கள் வாங்கிட்டு போய் நீங்களே சக்கரை பொங்கல் பண்ணால் ரொம்ப நல்லது. பண்ண முடியல எனக்கு அதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னா வெல்லம் வாங்கிட்டு போய் கொடுங்க. ஒருவேளை உங்கள் கோவில் பெரிய கோவில், உள்ள இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா உங்கள் கோவில் கோபுரத்தை நீங்கள் நின்று பார்த்தா உங்கள் கோவில் கோபுரம் நல்லா தெரிகிற அளவுக்கு தூரத்தில் இருந்து கூட இதை செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் வீட்டிலேயே செய்யலாமா? 100% கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா ஒரே முறையில் நடக்கும். நிறைய பேருக்கு இது பலன் தந்த ஒரு முறை. இல்லை வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் கோவிலில் பண்ணுறது எப்படி சொல்கிறது, 1க்கு லட்சம் முறை பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து வீட்டில் பண்ணுறதுல வந்து எந்த தப்பும் கிடையாது, தவறும் கிடையாது. முடியாதவங்க வீட்டிலேருந்து கூட பண்ணலாம். ஆனால் என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, உங்கள் முன்னோர்கள் காலடிப்பட்ட இடம் வந்து உங்கள் குலதெய்வம். அந்த குலதெய்வம் சன்னதிக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிட்டீங்கனாலே நவகிரகமும் உங்களுக்கு வந்து நல்லது மட்டுமே பண்ணும். இது வந்து நான் சொல்லலை, பெரியவா கடைசியாக சொன்ன வார்த்தை. உங்கள் குலதெய்வம் சன்னதியை நீங்கள் மிரிச்சிட்டீங்க அப்படின்னாலே நவகிரகமும் உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணும், நாளும் கோளும் நன்மை செய்யும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் உங்களுக்கு முடியல அப்படின்னா, தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா மட்டும் வீட்டில் முயற்சி பண்ணுங்கள். மற்ற நேரம் வீட்டில் முயற்சி பண்ணுறது வேண்டாம். இப்போ கடைசியாக இந்த எண்ணெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களே இருந்து அந்த தேங்காய் மூடி மிச்சம் நெய்யெல்லாம் எரிஞ்சு இதானதுக்கப்புறம் தானே அது வந்து அணர்ந்ததுக்கப்புறம் மலை ஏறினதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஆனதுக்கப்புறம் அந்த இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து டஸ்ட்பினில் போட்டுட்டு சுத்தமாக வச்சுட்டு வரணும் கோவிலை. நீங்கள் பாட்டை ஏற்றிட்டு நீங்கள் பாட்டே வந்துடக்கூடாது. அது இன்னொருத்தருக்கு வேலை கொடுத்து அந்த இடத்த அது வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து முழுவதும் அந்த நெய் முழுவதும் எரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கே வச்சிருக்கிற எல்லா பதார்த்தத்தையும் கொண்டுட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், குப்பை தொட்டிலையோ இல்லை ஆற்றுலையோ குளத்துலையோ எங்கே உங்களுக்கு தோதுப்படுமோ தாராளமாக போடலாம். குப்பை தொட்டியில் போடக்கூடாதுலாம் எதுவும் கிடையாது. சுத்தமாக இருக்கணும் அந்த இடம், அவ்வளோதான் விஷயம். இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு சொத்து பிரச்சனைக்காக ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை இருக்குது. நான் வந்து ஒரு சமயம் அவங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்க சொல்லி ஒரு எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் சொன்னப்போ நான் அதை வந்து பார்க்கும்போது சில விஷயங்கள்லாம் சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் உங்களுக்கே தெரியும், மந்திரங்கள் வழிபாடு மட்டும்தான் சொல்லுவேன், தாந்திரிக பரிகாரங்கள் நான் சொல்கிறது கிடையாது. இது வந்து தாந்திரிக பரிகாரமே கிடையாது, இது 100% வழிபாட்டில் தான் வரும். ஏன்னா தாந்திரிக பரிகாரங்கிறது வேற, இன்னொன்று ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை தாண்டி நீங்கள் எந்த கோயிலுக்கு எத்தனை முறை நீங்கள் வழிபாடு பண்ணாலும் அது வந்து சக்தி கம்மியாக தான் இருக்கும். அது குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் நீங்கள் வந்து எதையுமே பண்ண முடியாது, எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்காது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா அவங்களுக்கு பார்த்துட்டு சொன்னேன், அண்ணன் தம்பிக்குள்ளே 2 பேருக்கும் சின்ன பிரச்சனை தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஒரு தொழில் பண்ணுறாங்க, தொழிலில் வர வருமானத்தில் ஆளுக்கு பாதி. தம்பி ரொம்ப சின்னவர், படிச்சுட்டு இருந்த காலத்தில் அண்ணன் மட்டும் முழுசாக தொழிலை பார்த்துட்டு இருந்தார். அதில் வர வருமானத்தை எடுத்து அவர் வேறு சில தொழிலெலாம் ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா 2 பேருக்குள்ள வாக்குவாதமானதால இது கேஸுன்னு ஆகி போச்சு. தம்பியோட முழு வருமானமும் இந்த பிஸ்னஸை நம்பி தான் இருந்தது, கொஞ்சம் நொடிச்சு போச்சு, பிரச்சனைகள் ஆச்சு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, தன்னால் எல்லாமே சூழ்நிலை மாறும் அப்படின்னு சொன்னால் ஒரு முறை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னா அவங்க என்ன அவங்களுக்கு பெரிய பிரச்சனை, 2.5 வருஷம் ஆச்சு அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, போயிட்டு நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இந்த கதையவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போய் அவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தது. 2 பேரும் வந்து பார்த்துக்க பேசிக்க, அதாவது 1.5 வருஷமாக எந்த டச்சுமே இல்லாமல் வேண்டா வெறுப்பாக இருந்தவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சு ஒரு 3 மாதத்துலேயே அப்புறம் 2 பேரும் அப்பா சொல்கிறாங்க வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது அப்பா பேரில் இருக்கிற சொத்து, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் 2 பேருமே திரும்ப சேர்ந்து திரும்ப தொழில் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் சரி பாதியாகவே பிரிச்சுக்கிட்டதா அந்த சகோதரரே சொன்னார், பிரிச்சுக்கிட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இப்போ கேட்கும்போது வந்து ஏதோ சொல்லணும்னு சொல்கிற மாதிரி இருக்கும். பட் சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடாதுன்னு சில இது இருக்கு இல்லையா? ஏன்னா இப்போ அவங்களும் இதை கேட்கலாம், அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம இவர்கிட்ட சொன்னால் இவர் போய் வெளியாக சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது எல்லாமே அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி சொன்னால் கூட நிறைய விஷயத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடை ஸ்கிப் பண்ணாதீங்க. வருஷத்தில் ஒரு தடவை 2 தடவை போகிறதெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் பேருக்கு பண்ணாதீங்க. மாதத்துக்கு ஒரு தடவை உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரப்ப, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி இது எந்த ஒரு விஷயம்னாலும் உங்கள் மாதத்தில் உங்களோட சம்பளம் வாங்குற நபராக இருந்தாலும் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஒரு சின்ன தொகையை நான் என்ன பண்ணேன்னா ஒரு உண்டியல் வச்சிருக்கேன். நான் குலதெய்வத்துக்குன்னு உண்டியல் வச்சிருக்கேன். எனக்கு பக்கத்தில் தான் குலதெய்வம், நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். நான் என்ன பண்ணுவேன், மாதத்தில் வர தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி அதுக்குள்ளே போட்டு வச்சிருவேன். எடுத்துகிட்டு போயிட்டு என்ன வேணுமோ கோயிலில் போய் கொடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்த வரைக்குமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிதி நிலைமை வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. எனக்கும் கடன் இருக்குது, எனக்கும் மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் கட்டுக்குள்ளேயே இருக்குது, அங்கே தான் விஷயமே இருக்குது. அது மாதிரி நீங்கள் ஒரு சின்ன தொகையை ஒதுக்கி வச்சுட்டு அந்த கோயிலுக்கு தேவையான திருப்பணிகள் பண்ணி கொடுங்க. எனக்கு வந்து நான் மேலே சொன்ன மாதிரி எந்த மீள முடியாத பிரச்சனையெல்லாம் கூட ரொம்ப எளிமையாக முடிச்சு வைக்கக்கூடிய சின்னதாக ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிளான விஷயம் நான் சொல்கிறேன். அதனால தான் எல்லாராலையும் திருப்பணி பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் கோவிலுக்கு தேவையான எண்ணெயை வாங்கி கொடுங்க, வெல்லம் வாங்கி கொடுங்க, சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு வாங்கி கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலில் இருக்க சின்ன சின்ன வேலை பண்ணி கொடுங்க, கோவிலில் வந்து சுத்தப்படுத்தி கொடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அது வந்து அதுவே வந்து பெரிய திருப்பணி. நீங்கள் கோவிலை போய் விளக்கமாறு போட்டு கூட்டுறீங்க அப்படின்னா அதுவே பெரிய. ஒரு சகோதரர் சொன்னார், எனக்கு வந்து குலதெய்வம் கோயில் போக போக கஷ்டம் அதிகமாக வருதுன்னு. அப்படி கிடையாது. அதுக்கு பின்னாடி என்ன அப்படின்னா நம்மளோட பெரிய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைஞ்சிட்டு வருதுன்னு அர்த்தம். ஒரு மண்பானை இருக்குது, பல வருஷமாக பயன்படுத்தாமலே வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். எவ்வளோ மண்ணு குப்பையுமா இருக்கும், அதை எடுத்துகிட்டு போய் ஒரே அலசில் அலசி சுத்தப்படுத்திட முடியுமா? ஒரு 4-5 தடவை கழுவி கழுவி ஊற்றணும். இப்போ அந்த பானையை தூக்கி கீழே ஊற்றும் போது கீழே இருக்கிற நிலத்துல படுற தண்ணி என்னவா இருக்கும்? சுத்தமான தண்ணியாவாக இருக்கும்? எவ்வளோ இதாக இருக்கும், அழுக்காக இருக்கும். இப்போ 10வது முறை அந்த பானையை அலசி ஊற்றும் போது அந்த பானை சுத்தமாக இருக்கும். இது மாதிரி தான் உங்கள் தெய்வம் ஒரு ஒரு முறையும் நீங்கள் வழிபடும் போது உங்களோட பெரிய கர்மாவை அலசி அலசி வெளியில் ஊற்றுறதா தான் கணக்கு. அதை அப்படி தான் எடுத்துக்கணும். நீங்கள் இன்னும் மேல்படி மேற்படி போங்க, நீங்கள் அடுத்த முறை போங்க, அதுக்கு அடுத்த முறை போங்க, நம்பி போங்க. ஒரு சில குறிப்பிட்ட தினங்களுக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய ஆச்சரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதை நான் பல பல பேருக்கு உணர்ந்திருக்கேன், பல தடவை உணர்ந்திருக்கேன், பல பேருக்கு இதை நான் சொல்லியும் இருக்கிறேன், நடந்தும் இருக்கிறேன். ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக நடக்கிற மாதிரி தோணுச்சுன்னா உங்களோட பெரிய கர்மா உங்களை விட்டு போயிட்டுருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணுறீங்க, உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் கர்மாவில் பெரும்பகுதி உங்களை விட்டு ஒழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படி நம்பிக்கையோடு இருங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.